எத்தகைய தியாகம், எத்தகைய தியாகம்! ஒரு கிணற்றை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஊற்றுவிக்க செய்தார்கள், ஜம்ஜம் கிணறு. அது இன்றைக்கும் ஊறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு தியாகத்தை, தன்னுடைய கழுத்தை நீட்டி ஒரு தியாகத்தை வெளிப்படுத்தினார்கள். அந்த தியாகம் உலகம் உள்ளளவும் நினைவு கூறப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆடாக, ஒட்டகமாக, மாடாக உலகம் உள்ளளவும் அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கழுத்தை மனிதர்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது. இப்ராஹிம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் எந்த இறையச்சத்தை தன் மனதிலே கொண்டு எந்த இறைவனுக்காக மினாவிலே இத்தகைய கடமையை நிறைவேற்றினார்களோ அந்த உள்ளம் நம்மிடத்திலே வர வேண்டும். கனவிலே பார்த்ததை நினைவாக்குவதற்காகத்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து கொண்டு மினாவிற்கு சென்றார்கள். எங்க போனாங்க? வீட்டில இருந்து அழைச்சுக்கிட்டு குர்பானி கொடுக்கிறதுக்காக ஒரு மலைக்கு ஏறி போறாங்க. அந்த மலைக்கு பெயர் மினா. அங்க அந்த மகன் எப்படி சொல்றாரு பாருங்க. அந்த மகனுடைய வார்த்தை என்ன? இன்னி மினஸ் சாபிரீன், என்னை பொறுமையாளர்களாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். யாருக்கு இந்த பொறுமை வரும்? யாருக்கு? நம்ம எல்லாம் பொறுமை சொல்றோம், நானும் எவ்வளவுதான்ப்பா பொறுத்து பொறுத்து போறது அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? இஸ்மாயில் நபியினுடைய பொறுமையை காட்டிலுமா நம்முடைய பொறுமை மேன்மையாக இருக்கிறது. தன்னுடைய உயிரையே இறைவனுக்காக கொடுப்பதற்காக இஸ்மாயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் துணிந்தார்கள். அவங்க எதுக்கு கூட்டு போனாங்கன்னு தெரியல. வாப்பா கூப்பிட்டுட்டாங்க, எங்கேயோ ஒரு மலைக்கு கூட்டு போறாங்க, டூர் கூட்டு போறாங்கன்னு நினைச்சு பையனும் கையை பிடிச்சுக்கிட்டு அப்படியே போறாங்க. யாரு? இப்ராஹிம் நபியினுடைய கையை பிடிச்சுக்கிட்டு. அவங்களுக்கு நூற்றுக்கணக்கான வயசு. பாப்பாக்கு எத்தனை வயசு? இப்ராஹிம் நபிக்கு எத்தனை வயசு? நூறு வயசுக்கு மேல. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நூறு வயசுனா எப்படி இருப்பாங்க? அவங்க நடக்க முடியுமா? அவங்களுக்கு குழந்தை பிறந்ததே தொண்ணூறு வயசுக்கு மேலதான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததே தொண்ணூறு வயசுக்கு மேலதான் பிறந்தாங்க. அப்ப கூட அவங்க ரசூ அல்லாஹ்கிட்ட துவா செய்றாங்க. இப்ராஹிம் நபி யார்கிட்ட? அல்லாஹ்கிட்ட துவா செய்றாங்க. ஹப்லி மினஸ் சாலிஹீன், இறைவா எனக்கு ஒரு நல்ல குழந்தையை தா அப்படின்னு துவா செய்ய. நீண்ட நெடிய காலம் அல்லாஹ்வினிடத்திலே பிரார்த்தனை புரிந்து தொண்ணூறு வயசுக்கு மேல பெற்ற ஒரு புள்ள, பெற்றெடுத்த ஒரு புள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அந்த புள்ளையை அழைச்சிக்கிட்டு மூணு நாள் கனவுல பாக்குறாங்க. எத்தனை நாள் கனவுல பாக்குறாங்க? மூணு நாள். முதல் நாள் பார்க்கறாங்க, ஷைத்தான் ஓடிப்போ அப்படின்னு சொல்றாங்க. ஷைத்தானுடைய வேலையாக இருக்கும். ரெண்டாவது நாளும் பார்க்கறாங்க, இது ஷைத்தானுடைய வேலையாகத்தான் இருக்கும்னு சொல்றாங்க. மூணாவது நாள் மூன்று தடவை, ஒரு தடவை கனவுல பார்த்துட்டு செய்யல, மூன்று தடவை கனவிலே பார்க்கிறார்கள். மூன்று முறை கனவிலே என்ன பார்க்கிறாங்க? தன்னுடைய மகன் இஸ்மாயிலை, தொண்ணூறு வயசுக்கு மேல பெற்றெடுத்த அந்த பாலகனை, சின்ன குழந்தைய அறுத்து பலியிடுவதாக கனவிலே பார்க்கிறார்கள். பார்த்த உடனே மூன்று நாளைக்கு மேல பார்த்த உடனே தான் இது அல்லாஹ்வுடைய உத்தரவு. மனைவிட்டையும் சொல்லல, பிள்ளைகிட்டையும் சொல்லல. இதெல்லாம் எங்க நடக்குது? இந்த கதையெல்லாம் எங்க நடக்குது? யாருக்கா தெரியுமா? இந்த கதையெல்லாம் எந்த ஊர்ல வச்சு நடந்திருக்கோம்? எத்தனை வருஷமா தியாக திருநாள் கொண்டாடுறோம் தெரியுமா? சின்ன பிள்ளைங்களுக்கு யாருக்கா தெரியுமா?
இந்த கதை இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமோ எந்த ஊர்ல வச்சு அறுத்தாங்கன்னு தெரியுமா இருக்காது? மக்காவிலே வைத்து. எங்கே வைத்து? மக்காவில வச்சுதான் அந்த மகனை அறுப்பதற்காக போகிறாங்க. அதுல தான் இன்னைக்கு ஹஜ்ஜில எல்லாருமே குர்பானி கொடுக்கறாங்க. ஹஜ்ஜில் எல்லாருமே எங்க போய் குர்பானி கொடுக்கறாங்க? மக்காவிற்கு அருகாமையில இருக்கக்கூடிய மினா அப்படிங்கிற மலைக்கு பக்கத்துல தான் இந்த கதை நடக்குது, இந்த சம்பவங்கள், இந்த வரலாறு நடக்குது. இப்ப பையனை கூட்டு போறாங்க. இப்ப மக மனைவிட்டையும் சொல்லல, புள்ளைட்டையும் சொல்லல, அம்மாட்டையும் சொல்லல, மகன்கிட்டையும் சொல்லல, இப்படி அழைச்சிட்டு போறாங்க. இவர் எங்கேயோ நம்மளை கூட்டு போறாரு அப்படின்ட்டு மலைக்கு மேல ஏறி போறாங்க. இப்ப ஏறி போன உடனே அங்க போய் கத்தி எடுக்கிறாங்க. இன்னும் அவருக்கு புரியல, இன்னும் அவருக்கு புரியல. கத்திய மலையினுடைய பாறையிலே தீட்டுகிறார். யார் தீட்டுறாங்க? வாப்பு வந்து கத்திய மலையில பாறையில அப்படியே தீட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆடு இல்ல, ஒட்டகம் இல்ல, மாடு இல்ல, எதுக்குடா இவர் கத்தியை போட்டு இவ்வளவு உரசு உரசுன்னு உரசிக்கிட்டே இருக்கிறாரு, என்ன செய்ய போறாரு? இப்ப பையன்ட்ட வர்றாரு. இப்ப பையன்ட்ட வந்து சொல்றாப்புல, நான் உன்னை பலியிட போகிறேன், உன்னை அரிக்க போகிறேன், உன்னை வெட்ட போகிறேன், இறைவனுடைய ஆணை இது, இறைவனுடைய கட்டளை. அவங்க திரும்பி மகன் கேட்கிறாரு, இது அல்லாஹ்வுடைய உத்தரவா? இது அல்லாஹ்வுடைய கடமையா? அல்லாஹ் உங்களுக்கு சொன்னானா? நீங்களா என்னைய வெட்ட போகிறீர்களா? நீங்களாக என்னை பலியிட போகிறீர்களா? இல்ல அல்லாஹ் உங்களை பலியிடுவதற்காக சொன்னானா? அவங்க சொல்றாங்க, ஹாதா மின் அம்ரில்லா, இது அல்லாஹ்வுடைய உத்தரவு, இது அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ் தான் உன்னை அறுத்து பலியிடுமாறு எனக்கு கட்டளையிட்டான். அப்ப நீங்க தாராளமாக செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னி மின சாபிரீன், என்னை பொறுமையாளர்களாக பெற்றுக் கொள்வீர்கள். எத்தகைய பொறுமை! கத்தியை பார்க்கிறாங்க, தன் த கழுத்திலே கத்தியை வைக்க போகிறார்கள் என்று தெரிந்ததற்கு பிறகும் கூட தந்தை வந்து சொல்லிவிட்டு செய்கிறார். நாம் இன்னைக்கு ஆட்டை குர்பானி கொடுக்கிறோம், ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கிறோம், அந்த ஒட்டகத்துல போய் சொல்லிட்டா செய்யறோம்? உன்னை அறுக்க போகிறேன், உன்னை வெட்ட போகிறேன் அப்படி சொல்லிட்டு செய்யறது இல்லை. ஆனால் மகனிடத்திலே பேசுகிறார்கள், உன் கழுத்திலே கத்தியை நான் வைக்கப் போகிறேன். அப்பொழுது மகன் சொன்ன வார்த்தை என்ன? இன்னி மினஸ் சாபிரீன், நிச்சயமாக என்னை பொறுமையாளர்களாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் சொன்னார்கள் என்று சொன்னால் அந்த பொறுமையினுடைய கணம் எவ்வளவு பெரிதாக இருக்கும். அந்த பொறுமையை ஒரு தட்டிலே தூக்கி வைத்து நிறுத்தால் எவ்வளவு பெரிய வெயிட்டாக இருக்கும். சிந்தித்து பாருங்கள். விவரம் தெரிந்த பேசக்கூடிய ஒரு மழலை சொல்கிறான். என்ன சொல்கிறான்? என்னை பொறுமையாளர்களாக பெற்றுக்கொள்வீர்கள், அல்லாஹுவிற்காக என் உயிரை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று கழுத்தை காட்டுகிறார்கள். கத்தியை வச்சு அறுக்கிறாங்க. அறுக்க போயாச்சு. இப்ப கத்தியை வச்சு கழுத்துல வச்சு அறுத்து கொண்டிருக்கிறார்கள். கத்தியை அறுக்கவில்லை. கத்தி என்ன ஆகல? கத்தி அறுப்பதற்கு மறுக்கிறது. அரை மணி நேரமா அந்த கல்லுல போட்டு தீட்டு தீட்டுன்னு தீட்டிய கத்தி நல்ல சாணம் பொடித்து நல்ல அந்த கத்தி வைத்தால் வெட்டிவிடக்கூடிய அளவிற்கு தயார்படுத்திய கத்தி கழுத்திலே வைத்தால் அறுப்பதற்கு மறுக்கிறது.
கழுத்திலே வைத்தால் அறுப்பதற்கு மறுக்கிறது. எவ்வளவோ முயல்கிறார்கள். இப்பொழுது வானத்திலே இருந்து ஒரு சப்தம். இப்போ வானத்திலே இருந்து ஒரு சப்தம். என்ன சப்தம்? இப்ராஹிமே, உன்னுடைய தியாகத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம். இப்ராஹிமே, உன்னுடைய தியாகத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம். தொண்ணூறு வயசுல பெற்றெடுத்த மகனை இறைவன் சொல்லிவிட்டான் என்பதற்காக அறுப்பதற்காக இதோ இந்த மலைக்கு கூட்டு வந்து நீங்கள் தியாக தியாகம் செய்வதற்கு துணிந்தீர்களே, இந்த தியாகத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று அல்லாஹு தஆலா அதற்கு பிறகு சொல்லி, இந்த உலகத்துல பெற்றெடுக்காதுன்னு சில விஷயம் இருக்கு. அம்மாட்ட இருந்து இல்ல ஆஸ்பத்திரிக்கு போய் தானே பிறந்து தானே வரணும், அதானே உண்மை. பத்து மாசம் கருவுல இருக்கணுமா இல்லையா? கருவுல இருந்து அதுக்கு பிறகு மருத்துவமனைக்கு போய் அப்படி இல்ல அல்லது வீட்டுல வச்சு பிறந்து தான் வரணும். ஒரு பத்து மாசம் டைம் தேவை எல்லாம் பிறக்கிறதுக்கு. ஒரு ஆடு மாடு தன்னுடைய தாயினுடைய ஆட்டினுடைய கருவிலே இருந்து தான் வரணும். ஆனா தாயின் கருவை சந்திக்காத உயிரினங்கள் என்று சில விஷயங்கள் இருக்குது. ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் தாயின் கருவை சந்திக்கவில்லை. அதை மாதிரி இஸ்மாயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பதிலாக சொர்க்கத்திலே இருந்து அல்லாஹு தஆலா ஒரு ஆட்டை வானத்திலே இருந்து டைரக்டா இறக்குறான். வானத்திலிருந்து ஆடு வந்தா யோசிச்சு பாருங்க, மழை வந்தாலே சந்தோஷமா பாக்குறோம். ஒரு ஆடு வானத்திலிருந்து இறங்குதுன்னா கற்பனை பண்ணி பாருங்க. இது கிராபிக்ஸ் கிடையாது, இது வந்து சினிமால காட்டுற மாதிரி எதையோ ஒன்ன காட்டிட்டு சும்மா ஏமாற்று விஷயம் அல்ல. உண்மையிலேயே எங்கிருந்து வருது ஆடு? சொர்க்கத்திலே இருந்து வருது. அந்த ஆடு தன் தாயின் கருவை பார்த்ததில்லை, சொர்க்கத்திலிருந்து டைரக்டா இறங்கி வருது. உடனே அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களுடைய தியாகத்தை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டான், இந்த ஆட்டை நீங்கள் குர்பானி கொடுங்கள், இந்த ஆட்டை நீங்கள் குர்பானி கொடுங்கள். முதல் முதலிலே குர்பானி கொடுக்கப்பட்ட ஆடு உலகத்திலே பிறந்த ஆடு அல்ல. முதலில் குர்பானி கொடுக்கப்பட்ட ஆடு உலகத்திலே பிறந்த ஆடு அல்ல, அது சொர்க்கத்திலே இருந்து இறக்கி வைக்கப்பட்ட ஆடு. எத்தகைய தியாகம், எத்தகைய தியாகம்! ஒரு கிணற்றை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஊற்றுவிக்க செய்தார்கள், ஜம்ஜம் கிணறு. அது இன்றைக்கும் ஊறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு தியாகத்தை, தன்னுடைய கழுத்தை நீட்டி ஒரு தியாகத்தை வெளிப்படுத்தினார்கள். அந்த தியாகம் உலகம் உள்ளளவும் நினைவு கூறப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆடாக, ஒட்டகமாக, மாடாக உலகம் உள்ளளவும் அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கழுத்தை மனிதர்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது. நம்ம ஆடை அறுக்கும் போது இது ஆட்டினுடைய கருத்து அல்ல, யாருடைய கழுத்து? இஸ்மாயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய கழுத்து. சிந்தனை செய்து பாருங்கள், அன்றைக்கு அந்த மகன் அறுபட்டிருந்தால் அந்த தியாகத்தினுடைய கணம் எவ்வளவு பெரிது என்பதை யோசனை செய்து பாருங்கள். அந்த தியாகத்தை இறைவன் ஏற்றுக்கொண்டதினால்தான் இன்றைக்கு குர்பானி என்ற ஒரு கடமையை முஸ்லிம்களுக்கு மார்க்கம் கடமையாக்கி ஆண்டுதோறும் குர்பானி கொடுங்கள். ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூணை தான் குர்பானி கொடுக்கணும். ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூணை தவிர வேற எதையும் குர்பானி கொடுக்க முடியாது. இந்த மூன்றினுடைய கழுத்தை அறுக்கக்கூடியவர்கள் பார்க்கும்போது யாரோ இன்னைக்கு அறுக்கிறாங்க. சில இடங்கள்ல ஈமான் சொல்லாத காபிர்கள் கூட அறுக்கக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கிறோம்.
இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நடந்தா போதும், பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணா போதும், பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணா போதும், ஆள் கிடைக்கல. அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். பல இடங்களில் நடக்கிறது, அங்கெங்க கூட்டமா இருக்குது, நிறைய பேர் கொடுக்கறாங்க, யார் அறுத்தா என்ன அப்படின்னு அறுக்கக்கூடிய நிலையெல்லாம். இன்னும் சொல்ல போன மார்க்கம் சொல்லுகிறது, யார் குர்பானி கொடுப்பதற்காக நியத்து வைக்கிறாரோ அவரே அறுப்பது மேல். அவர் அல்லாஹ்விடத்திலே இஸ்மாயில் நபியும் இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் எந்த நிய்யத்தை வைத்திருந்தார்களோ அந்த நிய்யத்தை தன் மனதில் தாங்கி இஸ்மாயில் நபியினுடைய கழுத்தை நினைத்து அறுத்து அதை பலியிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தியாகம் ஆண்டுதோறும் நினைவு கூறப்படுகிறது என்பதை நாம் உண்மையிலேயே நினைத்து பார்க்க வேண்டும். லை யனால் அல்லாஹு லுஹூமஹா வலா திமாவுஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா. அறுக்கின்ற அந்த சமயத்திலே அந்த மாமிசத்தையோ இரத்தத்தையோ இறைச்சியையோ அல்லாஹு தஆலா உங்களிடத்திலே இருந்து வேண்டி விரும்பி வாங்கிக் கொள்வதற்காக நேசிப்பதில்லை, அது அல்லாஹுவை சென்றடைவதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா, நீங்கள் அறுக்கின்ற சமயத்திலே உங்களுடைய உள்ளம் எதை நினைத்திருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹு தஆலா பார்க்கின்றான் என்று தக்குவாவிற்காகத்தான் இந்த தியாக திருநாள் கொண்டாடப்படுகிறது என்பது நீங்கள் நினைவிலே கொள்ளுங்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. தக்குவா, இப்ராஹிம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் எந்த இறையச்சத்தை தன் மனதிலே கொண்டு எந்த இறைவனுக்காக மினாவிலே இத்தகைய கடமையை நிறைவேற்றினார்களோ அந்த உள்ளம் நம்மிடத்திலே வர வேண்டும். குர்பானி கடமை, அந்த கடமையை நிறைவேற்றிட்டோம், கடமைக்குன்னு செஞ்சுட்டோம் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. கடமைக்குன்னு நிறைவேற்றியாச்சு அப்படிங்கிற அந்த எண்ணத்தை தவிர்த்து தக்குவாங்கிற அடிப்படையான எண்ணம் உலகம் உள்ளளவும் அந்த தக்குவா நிறைவேற்றப்பட்டு கொண்டே இருக்கும், அந்த தக்குவா நினைக்கப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை நம்முடைய மனதிலே கொள்ள வேண்டாம். இன்னும் பேசுவதற்கு ஏராளம் இருக்கிறது, அந்த குடும்பத்தை பற்றி இன்னும் சொல்வதற்கு ஏராளம் இருக்கின்றது. எனவே இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை பத்து நாட்கள் மிகவும் முக்கியமான நாட்கள்.